வணக்கம் ஏழாம் திகதி மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது மகனும் கணவனுமான திரு சிவராஜா சுதர்சன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஜால் மாவட்டத்தில் கீரிமலையில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத் திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திருமதி சிவராஜா சுசீலா திருமதி சுதர்சன் ராசுபா இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்து வழங்குவதுடன் இனிய பிறந்தநாள் நாள் நெல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி